இன்னொரு தடவை அவரை பார்த்து சந்தோஷப்பட முடியாத என் மனசை உன் காஃபி மாத்தடமாக்கும். பொடி பைத்தியக்காரி.
இருக்காரு, அதையாவது சொல்லுங்களேன். தூது போயாவது உங்க துன்பத்தை தீக்கிறேன்.
அவர் எங்க இருக்காருன்னு தெரியலையே சிங்காரி.
இது என்னடி இது கூத்தா இருக்குது? விலாசம் தெரியாமையா காதலிச்சீங்க? ஏமா அவர் என்னதான் சொல்லி உங்களை இப்படி மயக்கினாரு, அதையாவது சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன்.
போடி, வெக்கமா இருக்குது.
அட பரவாயில்லையா, வெக்கமா இருக்குதா? இந்த காலத்து காதலுக்கு வெக்கம் கூட இருக்குதா? இருக்கட்டும் இருக்கட்டும். ஏமா இந்த பாருங்க, என்ன இப்படி பாருங்க, அவரை எப்படியாவது கண்டுபிடிச்சு தேடி உங்ககிட்ட கொண்டாந்து ஒப்படைச்சிடுறேன். போருமா? இந்தாங்க, முதல்ல இந்த காப்பியை சாப்பிடுங்க.
அப்பா, ஒரே பச்சை தண்ணியா போயிடுச்சு.
என்னம்மா பச்சை தண்ணியா போயிடுச்சா? இருக்கட்டும் இருக்கட்டும். ஏன்னா ஏற்கனவே கொதிச்சு கிடக்குற உங்க மனசுல இன்னும் சூடா ஊத்தலாமா? பரவாயில்ல, சும்மா சாப்பிடுங்கம்மா.
போடி.
அம்மா, புதுசா வயல் வாங்கி பொன்னேர் பூட்டி வேலை நடக்குது. நீ பாட்டுக்கு என்னம்மா இங்க அழுதுகிட்டே இருக்கிற? ஏம்மா, அப்பா ஏதாவது சொன்னாரா? சொல்லம்மா.
மாணிக்கம், உங்க அப்பா எவ்வளவு கோபக்காரரா இருந்தாலும் அவரை அனுசரிச்சு போகணும்னு எனக்கு அடிக்கடி உபதேசம் பண்ணுமே. அந்த கண்ணம்மக்காவை பிரிஞ்சு என்னால இருக்க முடியல இப்போ.
எனக்கு கூட பெரியப்பா ஞாபகமாவே இருக்குதம்மா. என்ன செய்யலாம் அம்மா? நான் மறுபடியும் வயலுக்கு போகணும். அப்பாவும் சோமுவும் அங்கேயே இருக்கிறாங்க. நீ எங்களுக்கு மத்தியானம் சோறு கொண்டாடுறியா? நான் வர்றேம்மா.
சரி.
அழாதீங்கம்மா.
இல்லை.
என்னங்க, உங்களை தானே? முந்தி மாதிரி விவசாயத்தை கூட சரியா கவனிக்காம இப்படியே முகத்தை கவுத்திக்கிட்டு இருந்தா எப்படி? உடஞ்சு போனது இனிமே ஒட்டவா போகுது?
உருவமாயிருக்கிற பொருள் எல்லாம் ஒரு நாளைக்கு உடஞ்சுதான் போகும். ஆனா சிநேகிதத்துக்கு உருவமே கிடையாது கண்ணம்மா. அது உடைஞ்சு போக நியாயமே இல்லை.
அப்பா, நான் சோமுவை பார்க்கணும், இல்லைன்னா சோறு கூட திங்க மாட்டேன்.
பாத்தியா கண்ணம்மா, இந்த அன்புதான் என்னையும் ஆட்டி வைக்குது. இல்லைன்னா வீரப்பனை மறுபடியும் பார்க்கணுங்கிற ஆசை.
என்ன ஓட்டுறா? விவசாயம் நல்ல செழிப்பா வரணும்.
எங்கடா மாட்ட ஓட்டுற?
சிங்காரி, நீ இப்படி தினமும் பாத்திரத்தை தொடக்கிறிய தவிர இதோ ஆறா பிறகு என் கண்ணீரை நீ தொடச்சிருக்கியா?
என்னது? கண்ணீரை துடைக்கணுமா? தொடக்கிறேன் தொடக்கிறேன்.
வேண்டாம் வேண்டாம், நீ துடைக்காம போனாலும் போகுது.
என்னது
இது காதல் அட்வான்ஸ்
அப்படின்னு?
பாக்.
ஓஹோ, பரிசம் போட வந்துட்டீங்களா?
இல்ல, மைசூர் பாக்.
மைசூர் பாக்கா? யோ, ஆரம்பிச்சிட்டியா?
ஓ, பிச்சிட்டேன் பிச்சிட்டேன்.
விய்யி விய்யி. இந்த ஐயா மைசூர் பாக்கு குடுக்கற வேலையெல்லாம் நம்ம கிட்ட வச்சுக்காத, வேற எங்கேயாவது கொண்டு வச்சுக்கோ.
நீ நினைக்கிறது தவறு. இந்த மாதிரி பொட்டணத்திலேயே லவ்வே வளர்த்தவங்க கோட்டான கோட்டி, அவங்களை நான் பின்பற்றேன்.
யோ, காதல் கீதல்னா கண்ணை வீங்கிடுவீங்க.
கண்ணமன்ன கண்ணமன்ன, உன்னாலே என் மனசெல்லாம் வீங்கி போயிருக்கேன். டாக்டர் மன்மதங்கிட்ட போனேன், போய் எக்ஸா போட்டோ எடுத்தேன்.
என்னது எக்ஸா போட்டாவா? அது என்னது எக்ஸா?
அதான் சதைக்குள்ள இருக்கிற எலும்பு வெளியே தெரியுமே அந்த போட்டோ.
ஓ, எக்ஸ்ரேவா? சரிதான் சார்.
வாயில் நுழையுது, எனக்கு நுழைய மாட்டேங்குதே, நான் என்ன பண்ணுவேன்? அப்புறம் அவர் சொன்னாரு, ஆபரேஷன் பண்ண முடியாது, அன்புங்கிற மருந்தை தடவித்தான் அதை குணப்படுத்தணும் அப்படின்னு சொன்னாரு.
ஆ ம் ம்
நான் அவர்கிட்ட கேட்டேன், உடல்ல புடிச்சுக்கிட்டேன், அன்புங்கிற மருந்து எங்க கிடைக்கும்னு கேட்டேன்.
ம் ம்.
அவர் சொன்னாரு, அழகு சிங்காரி கிட்ட தான் கிடைக்கும்னாரு. நாங்கிறத மூச்சா பிடிச்சேன், ஒரே ஓட்டமா வந்தேன், கிடைக்குமா?
வா, கட்டைக்கும் கட்டைக்கும்.
ஆமா ஆமா அப்பா, இன்னொரு தடவை சொல்லு, இன்னொரு தடவை சொல்லு.
கட்டைக்கும் முன்ன.
ஐயோ ஐயோ ஐயோ, அது ஒண்ணு போதும், நீ சொல்லியாச்சுன்னா எனக்கு கிடைச்சாச்சே. டே சின்ன தம்பி, டே நீ மகா அதிர்ஷ்டசாலிடா. முதல்ல இந்த பொட்டலத்தை அவுத்து நீ இதை சாப்பிடு, முதல் கொஞ்சம் சாப்பிடு. ஐயோ, என்ன இனிப்பு, என்ன இனிப்பு.
ஐயோ, எனக்கு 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 வேண்டாம், நீயே சாப்பிடு.
இந்த மாதிரி நீ கொஞ்சம் சாப்பிடு, சும்மா சாப்பிடு.
இந்த பாரு, முதல்ல காணி நிலம் வாங்கிக்கோ, என்ன கண்ணாலம் பண்ணிக்கோ, அப்புறம் இதெல்லாம் சாப்பிடு.
அட பைத்தியமே, இந்த மாதிரி காதல் சீசனில் தான் இதெல்லாம் கிடைக்கும். கல்யாணம் முடிஞ்ச பிற்பாடு காணா பந்து கூட கிடைக்காது தெரியுமா? இந்த வந்ததே வேண்டாம்.
வேண்டாம், கிடைக்க வேண்டாம், வேண்டாம். என்ன வேண்டாம், வேண்டாம் சொன்ன.
சும்மா சாப்பிடு, சும்மா சாப்பிடு.
சின்ன தம்பி,
இப்பதான் சாந்தை வச்சு செங்கல்ல வச்சு அஸ்திவாரத்தை கிளப்புற இந்த சமயத்துல இந்த மகா மோசமான பைய கூப்பிடுறானு. இந்த மாதிரி சன்னியாசம் வாங்குற பசங்ககிட்ட வேலை பாக்குறத பார்க்கல, எங்கேயாவது போய் உட்காரலாம்.
ஐயா,
இந்த மனுஷன் ஒரு சத்தத்துல கூப்பிட்டா வரமாட்டானே. சீ சீ சீ, இவனை கட்டிட்டு எவன் மாறடி.
ஐயா,
என்ன ஐயா பொய்யான்னுட்டு ஏன் எத்தனை தடவையா கூப்பிடுறத?
ஒரு தடவை தானுங்களை கூப்பிட்டீங்க.
ஆமா, ஒரு தடவை தான் கூப்பிட்டேன். மண்ணாங்கட்டி ஆளு மூஞ்சி மாறாட்டம்.
அடே கல்லுப்பட்டி, அட என்னையா சௌக்கியமா? எப்படி இருக்கிற? வீட்டில் குழந்தை குட்டி நீ மாடு கண்ணு எல்லாம் சௌக்கியம் தானே? ஏதாவது சாப்பிட்டியா? வா, ஏதாவது சாப்பிட்டு வருவோம். ஐயா
என்ன அது வர்றவனையெல்லாம் என்னமோ உபச்சரணம் பண்ணிக்கிட்டு இருக்க, என்னமோ சாப்பிட்டியா புள்ள ஊட்டி பொண்டாட்டி இண்டாட்டி எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க. என்ன அது?
இல்லைங்க, கேட்கக்கூடிய ஒரு
என்ன அது கேட்கக்கூடியது? அவன் வந்த விஷயத்தை கேட்பேன், அதை விட்டுட்டு என்னமோ சாப்பிட்டியா வந்தியா போனியான்றிய.
இதுமே கேட்கல.
ஆமா ஆமா, யார கேக்குற?
என்ன சமாச்சாரங்க?
அவனை கேளையா.
நீங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டு இருந்தீங்களே?
அதுக்கு தான் சொல்றேன் அவனை கேளுன்ட்டு. நானே சொல்லி தொலைக்கிறேன்.
ஆ சரிங்க,
வாங்கின கடனை கொடுக்கறதுக்கு அவனுக்கு வழி இல்லையா?
விட்டுருங்க. என்ன சொன்னீங்க?
விட்டுருங்களா விட்டுருங்களா விட்டுருங்க ஐயா சொல்றேன்.
என்ன சொன்னீங்க?
நீரு ஒரு தடவை தான் ஐயா சொல்லுவான், உனக்கு புரியறதுக்கு சக்தி இல்ல, நான் என்ன பண்றது?
என்ன சொன்னீங்க? ஒரு தடவை தானுங்களே நீங்க சொன்னீங்க.
அவனுக்கு வாங்கின கடனை கொடுக்கறதுக்கு வழி இல்லையா? நீர் என்னடானா விட்டுருன்றீர்.
ஐயோ விடப்படாது. ஏப்பா ஒரு வருஷ தவணையா முடிஞ்சு போச்சா? நீ என்ன நீ சந்தர்ப்பம் தெரியாம நீ பேசிக்கிட்டு இருக்கிற?
அதுக்காக தாங்க வந்திருக்கிறேன்.
என்ன ஒண்ணும் இல்லாமலா?
ஏசமா, ஒண்ணுக்கு மூணா விளையும்னு நினைச்சு உங்ககிட்ட கடன் வாங்கி சாகுபடி செஞ்சேன்.
பாத்தீராயா, 1க்கு 3 விளையும் நினைச்சானா?
ஐயா
ரேஸ்ல புக்கி கிட்ட ஆடுற பையன் போல் இருக்கு. 1க்கு 3, 1க்கு 8, 1க்கு 10.
அது என்னங்க ரேசு?
ஆமா, உனக்கு ரேஸ் இத வேற உமக்கு சொல்லணுமா? பேசாம இருயா, விஷயத்தை கேளியான்ற.
சாவகாசமா சொல்லுங்க.
ஏசமா, என் நிலத்துக்கு கிரயம் போட்டு அதுல உங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை கழிச்சுக்கிட்டு மீதியை கொடுத்தீங்கன்னா ஒரு பொட்டி கடையை வச்சுக்கிட்டாவது என் காலத்தை போக்கிக்க வேணுங்க.
என்னது மீதியா? அது அது என்னப்பா அது? அசலும் வட்டியும் சேர்ந்தா நீ இன்னொரு ஏக்கர் எனக்கு எழுதி கொடுக்கணும், என்னமோ மீதி கீதின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற. ஏதோ பாவம் புள்ள ஊட்டிக்காரேன்னு சொன்னியேன்னு இது போதும்னு நினைச்சேன். இந்தாப்பா, உனக்கு இஷ்டம் இருந்தா நிலத்தை கொடு, இல்ல பணத்தை கொடு.
எஜமா, ஏழையோட சொத்தை அஸ்திவாரமாக்கி அதுல எழுப்புன எந்த பணக்கார கோட்டை நிலைச்சு நின்னது கிடையாதுங்க.
கொண்டுட்டான் கொண்டுட்டான்.
நிலத்தை எடுத்துக்கங்க, நான் வர்றேன்.
கேட்டாலும் கேட்டான் ஒரு நல்ல கேள்வி.
யோ சும்மாரியா, இந்த பையன் மாதிரி எத்தனை பையன் என்கிட்ட பேசியிருப்பான். இதுக்கெல்லாம் நானும் அசர்றவன். இவன் மாதிரி ஒரு காலத்துல நானும் பேசிக்கிட்டு தானே இருந்தேன்.
நான் கேட்கலீங்களே.
ஆமா, உன் முன்னால வந்து நான் பேசுறேன். இவன் பேசணும்னு உமக்கு புரட்சி மனப்பான்மை வந்துருச்சு போல இருக்கு.
ஐயா என்னங்க நீங்க ஒண்ணு, நமக்கு எதுக்கு இங்க புரட்சியும் இறைச்சியும்? என்னமோ வறட்சி இல்லாம இருந்தா போதும்.
ஏயா வளவளன்னு பேசிக்கிட்டு இருக்கீரு? இந்த காளிங்கனை கல்லுப்பட்டிக்கு அனுப்பி.
காளிங்கன்னு கல்லெடுத்து அடிக்கவா?
அது ஆமாய்யா, கல்லெடுத்து அடிப்ப, உன் தொந்திய கலக்கிடுவான். ஆமா, காளிங்கனை கல்லுப்பட்டிக்கு அனுப்பி இந்த பையன் நிலத்துல பெரிய கிணறா ஒண்ணு வெட்ட சொல்லும்.
கிணறு எதுக்குங்க?
உம்ம தூக்கி அதுல போடுறது. கிணறு எதுக்கு வெட்டுவாங்க? சொன்னதை செய்ய பையா. இந்த ஒரு ஏக்கர் நிலத்தை வச்சு அந்த கல்லுப்பட்டி கிராமத்தையே வாங்கல நான் கந்தசாமி.
தம்பி, மாங்குடி கந்தசாமி புள்ள முனிய வயல்ல அவ்வளவு பெரிய கிணத்தை விட்டுறாரே, எதுக்கு?
அட பணம் இருக்கிறவன் எதையும் செய்வான், வேலை பாருண்ணா.
ஆமா, இங்க வந்து கிணத்தை வெட்டுறதை விட மாங்குடியிலே ஒரு குளத்தை வெட்டினாலும் ஜனங்களுக்கு சௌகரியமா இருக்கு இல்ல?
பைத்தியக்கார, பணம் இருந்து என்ன பண்றது? இல்ல வா.
ஆமா ஆமா.
பாரு எவ்வளவு பெரிய ஊத்து வருதுன்னு பாரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல தண்ணி வந்து இந்த கிணறு நிறைஞ்சு நிக்க போகுது. இனிமே பக்கத்து விவசாய கிணத்துல எல்லாம் தண்ணி இல்லையேன்னு குய்யோ முறையோட அழுக போறாங்க.